திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் போதை விழிப்புணர்வு வார விழா நடைபெற்றது. திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரி மாணவர் பேரவை ஐகஃப் இயக்கம் மற்றும் அருப்பே சுகாலயம் சார்பில் போதை விழிப்புணர்வு வார விழா நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டை போதை நோய் இல்லா மாநிலமாக உருவாக்கும் நோக்கில் விழிப்புணர்வு பேரணி, கருத்தரங்கு, பட்டிமன்றம் மற்றும் மாவட்ட அளவில் கலைப் போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தை ஒட்டிய சாலையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் பல்வேறு மாணவர், மாணவியர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் கல்லூரி அதிபர், செயலர், முதல்வர், இணை முதல்வர் அருள்தந்தை ஜெயபதி மற்றும் மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை உளவியல் துறை தலைவர் மருத்துவர் நிரஞ்சனா தேவி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தனர். முன்னதாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலைப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் 17 கல்லூரிகளிலிருந்து 334 மாணவர்கள் கலந்து கொண்டு போதை நோய் குறித்த விழிப்புணர்வு பெற்றனர்.
வணக்கம். நான் தூய வளனார் கல்லூரி திருச்சிராப்பள்ளி மாணவன், பிஏ தமிழ் தேர்ட் இயர் படிக்கிறேன். நான் ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் வைஸ் சேர்மனாக இருக்கேன். எங்கள் காலேஜில் போதை வந்து விழிப்புணர்வு வாரம் வந்து ஒரு வாரமாக கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு வாரத்தில் முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் போதை சம்மந்தமான மாணவர்கள் வந்து அதை விட்டு விலகணும், அதில் போயிடவே கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக கல்லூரி நிர்வாகம் வந்து தொடர்ச்சியான நிகழ்வு வரிசையாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. டெய்லி டாக்டர்ஸு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் மாதிரி வச்சு ஒவ்வொன்றா தெளிவாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை வச்சு மாணவர்கள் வந்து சமுதாயத்துக்கு வந்து போகும்போது இந்த கல்லூரியை விட்டு வெளியே போகையில் கண்டிப்பாக போதைங்கிற ஒன்று இல்லாமல் போகணும். கல்லூரிக்குள்ளே வந்தவனும் கல்லூரியை விட்டு வெளியே போகும்போதும் போதைங்கிற விஷயமே இருக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு எவ்வளோதான் போதையை பற்றி சொல்லியிருந்தாலும் நம்ம கல்லூரி வந்து இதை ஒரு வாரம் விழாவாகவே கொண்டாடுது. இந்த இன்று அதுக்காக போட்டிகள் வச்சு இன்றைக்கி அதுக்கான பரிசுகளும் கொடுக்குறாங்க. நன்றி. ரேலி காலையில் ரேலி நடந்துச்சு. அது வந்து 350 மாணவர்கள் பங்கேற்றனர். நமது கல்லூரி சத்திரம் வரை, கல்லூரி வளாகத்திலிருந்து சத்திரம் வரை மாணவர்கள் வந்து போதை விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி போதை விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்தனர். பிரான்சிஸ் ஆண்டனி.